ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு கதை வித் ஐஸ்வர்யால இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா கம்பேரிசன். அதாவது மனுஷங்களாகிய நம்ம எல்லாருமே இந்த கம்பேரிசன் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம டெய்லி லைஃப்ல அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம அதை எப்படி சொல்லலாம்னா, நம்ம கிட்ட என்ன விஷயம் இல்லையோ, அதாவது நம்ம கிட்ட ஒரு விஷயம் இப்போ இல்லை, நமக்கு தெரிஞ்சவங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யார்கிட்டயாவது அந்த விஷயம் இருக்குன்னா, ஒருவேளை இது நம்ம கிட்ட இல்லாததுனால தான் நம்ம சந்தோஷமா இல்லையோ, இந்த விஷயம் நம்ம கிட்ட இல்லையே, அந்த விஷயம் இல்லைனாலும் நம்மளால சந்தோஷமா இருக்க முடியும். ஆனா நம்ம என்ன நினைப்போம், அதை அவங்க கூட கம்பேர் பண்ணி அது இல்லாததுனால தான் நம்மளுக்கு சந்தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லி நினைப்போம். அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம் தான் நான் சொல்லுவேன். அண்ட் இது எப்படி சொல்லலாம்னா, நிறைய பேரோட பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம வந்து நம்ம ஒருத்தரோட பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம ரொம்ப நல்லவங்களா தெரிவோம், இன்னொருத்தர்கிட்ட நம்ம ரொம்ப கெட்டவங்களா தெரிவோம், ஒருத்தர்கிட்ட பணக்காரங்களா தெரிவோம், இன்னொருத்தரோட பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப ஏழையா தெரிவோம். அது வந்து மனுஷங்க எப்படியுமே நம்ம கம்பேர் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. அதுதான் சொன்ன மாதிரி டெய்லி பேசிஸ்ல இது எல்லாருமே பண்ணிட்டு இருக்க மாதிரி அதை நம்மளால மாற்றவும் முடியாது. நம்மள நம்மளே மாத்திக்கிட்டாதான் உண்டு. ஒரு எறும்புக்கு யானையை பார்த்தா ஒரு பொறாமை, அதாவது ஒரு கம்பேரிசன். யானைக்கு எறும்பை பார்த்தா ஒரு பொறாமை. இந்த யானை வந்து எறும்பு வந்து யானையை பார்த்து இந்த யானை யாராலையும் எதுவும் பண்ண முடியாதுல்ல, யாரா இருந்தாலும் அது ஜெயிச்சிரும்ல அப்படின்னு எறும்பு யோசிக்கும். அதே யானை எறும்பை பார்த்து என்ன யோசிக்கும்னா, எறும்பு எங்க வேணா பூந்து போயிடும்ல, நம்மளால அப்படி போக முடியாதே அப்படின்னு அது கூட கம்பேர் பண்ணிக்கும். ஸோ இப்படிதான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் கூட கம்பேர் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அடுத்தவங்களோட லைஃப், நம்ம இப்போ உங்களுக்கு உங்க லைஃப் போரிங்கா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உங்க லைஃப்ல நான் இருந்தா நல்லா இருந்திருக்குமே, உங்க லைஃப் எனக்கு இருந்தா நல்லா இருந்திருக்குமே நான் நினைப்பேன், என் லைஃப் உங்களுக்கு இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஸோ இந்த லைஃபும் இப்படிதான், நம் மனுஷங்களா இருக்க நம்மளும் இப்படிதான் எல்லா விஷயத்துக்கும் கம்பேர் பண்ணி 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 இப்படியே தான் போயிட்டு இருக்கோம். அண்ட் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இப்போ ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க, எங்கே ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாலும் நம்ம கூட ஒர்க் பண்ணுறவங்களுக்கு நம்மளை விட ஒரு ப்ரமோஷன் அதிகமாக கொடுத்துட்டாலோ இல்லை ஒரு இன்க்ரிமெண்ட் அதிகமாக கொடுத்துட்டாலோ அவங்களுக்கு அந்த குவாலிஃபிகேஷன் இருக்கும், இல்லை அவங்க நம்மளை விட பெட்டராக பண்ணியிருப்பாங்க, அதனால அவங்க அதை டிசர்வ் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், அவங்களுக்கு அது கொடுத்துட்டாங்க, நம்மளுக்கு இது கொடுக்கல, அவங்களுக்கு அது கிடைச்சிருச்சு, நம்மளுக்கு இது கிடைக்கல அப்படின்னு தான் யோசிப்போமே தவிர, நமக்கு கடவுள் இந்த லைஃப்ல நம்மளுக்கு என்ன இருக்கோ அதுக்கு கிரேட்ஃபுல்லாக இருக்கவே மாட்டோம். The day you stop comparing is the actual day you start living அப்படின்னு நான் ஒரு லைன் படித்தேன். இது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு லைன். இன்னொரு தடவை சொல்கிறேன், நீங்கள் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இனிமே இந்த லைனை நம்ம டெய்லி பேசிஸில் நீங்கள் யூஸ் பண்ணுங்க. The day you stop comparing is the actual day you start living. So ரொம்ப அழகாக இருக்குல்ல. அண்ட் இன்னொரு லைனும் படித்தேன், என்னென்னா comparison is the thief of joy அப்படின்னு படித்தேன். இது ரொம்ப ரொம்ப கேட்கும் போதே ரொம்ப நல்லா இருக்குல்ல. அதாவது கம்பேர் பண்ணுறதுனால நம்மளோட சந்தோஷம் எல்லாமே போயிடும். நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு சந்தோஷப்பட மாட்டோம். அடுத்தவங்க கிட்ட என்ன இருக்கோ அது நம்ம கிட்ட இல்லாததுனால தான் நம்மளுக்கு சந்தோஷம் இல்லை அப்படின்னு நினைப்போம். ஸோ அது இனிமே வேண்டாம். நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு கிரேட்ஃபுல்லாக இருங்க, பிளெஸ்டாக ஃபீல் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க. குட்டி லைஃப் தான். ஸோ கம்பேர் பண்ணி ஈகோவோட அந்த போட்டி, பொறாமை, சண்டை இதெல்லாம் எதுவுமே வேணாம், சந்தோஷமா இருக்கலாம். இதுதான் இன்னையோட வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.